சாலை சேதமடைந்ததை கேள்வி கேட்டதற்கு எதிராக கான்ட்ராக்டரின் கொலை மிரட்டல். மூணார் சைலண்ட் வேலி சாலையில் கோடிகள் செலவு செய்துதான் வேலைகள் முழுமை செய்யப்பட்டது. சில மாதங்களிலே சாலை சேதமடைந்ததை கேள்வி கேட்டதற்கு எதிராகத்தான் தற்பொழுது கான்ட்ராக்டரின் கொலை மிரட்டல். எனக்கு முன்பு 23 வழக்குகள் மூணார் காவல் நிலையத்தில் இருந்தது. நான் முன்பு ரவுடி லிஸ்டில் உட்பட்டிருந்தேன். ஏராளமான முறை சிறைக்கு சென்றுள்ளேன் என்று, எனக்கு எதிராக கொலை வழக்குகள் உட்பட உள்ளவைகள் உள்ளது என்றும், அதனால் இதை நான் பார்த்து பயப்பட தேவையில்லை என்றும் விவரம் சேகரிக்க சென்ற நபரை கான்ட்ராக்டர் தொலைபேசி மூலம் கொலை மிரட்டல் விடுத்துள்ளது.
എടാ, നീ ആരാണേലും എനിക്ക് വിഷയമില്ലെന്ന് പറഞ്ഞില്ലേ? നീ ആരാണേലും എനിക്ക് വിഷയമില്ല. എന്നെ
ഇല്ലില്ല, ഞാൻ നിങ്ങളടുത്ത് ഒരു കാര്യം എന്തെങ്കിലും ചോദിച്ചിട്ടുണ്ടോ?
നീ എന്ത് കാണിച്ചാലും എനിക്ക് വിഷയമല്ല.
ഞാൻ ചോദിച്ചേക്കണത് എക്സിക്യൂട്ടീവ് എഞ്ചിനീയറിനോടാ കാര്യങ്ങൾ ചോദിച്ചേക്കണത്.
എടാ റിയാസ്, നീ എന്റെ പൊന്ന് റിയാസ്, നീ എന്നെ അറിയത്തില്ലാത്തോണ്ടല്ലേ? നീ അറിയാവുന്നവരോട് നീ ചോദിച്ചു നോക്ക്. ഞാൻ ഇഷ്ടം പോലെ കടന്നിട്ടുമുണ്ട്, ഇറങ്ങിയിട്ടുമുണ്ട്.
ഇല്ലല്ല, ഞാൻ നിങ്ങളെ എന്തെങ്കിലും വ്യക്തിപരമായിട്ട് ഉപദ്രവിച്ചിട്ടുണ്ടോ?
നിനക്ക് പറഞ്ഞ മനസ്സിലായോ? എനിക്കതൊന്നും ഒരു വിഷയമുള്ള കേസല്ല. എടാ റിയാസ്, നീ ഈ പോലീസ് സ്റ്റേഷനിൽ എൻ്റെ പേരിൽ 23 ക്രിമിനൽ കേസ് ഉണ്ടായിരുന്നു.
ഉപദ്രവിച്ചിട്ട് വരാൻ വന്നിട്ടില്ല. ആ ആ
പറഞ്ഞ മനസ്സിലായോ? ഈ മൂന്നാർ പോലീസ് സ്റ്റേഷനിൽ 23 ക്രിമിനൽ കേസ് ഉണ്ടായിരുന്നു ഒരു കാലത്ത്.
ആ
എന്നെ ഒരു കാലത്ത് ഗുണ്ടാലിസ്റ്റിൽപ്പെടുത്തിയതായിരുന്നു പോലീസ് സ്റ്റേഷൻ.
ആ
നിനക്കറിയാമോ അത്? പറഞ്ഞ മനസ്സിലായോ? എന്നെ സംബന്ധിച്ചിടത്തോളം എനിക്കൊരു വിഷയമല്ല. നീ കടക്കുന്ന കാര്യം പറയണ്ട, ഞാൻ ഇഷ്ടം പോലെ അകത്ത് കടന്നിട്ടുണ്ട്. നിനക്ക് പറഞ്ഞ മനസ്സിലായോ? ഞാൻ ഇന്നലെ ഈ കളിച്ചിറങ്ങിയതല്ല. പറഞ്ഞ നിനക്ക് മനസ്സിലായോ? ഞാൻ ഇഷ്ടം പോലെ കടന്നിട്ടുണ്ട് അകത്ത്. പറഞ്ഞ മനസ്സിലായോ? അതുകൊണ്ട് നീ എന്നെ അത് കാട്ടി പഠിപ്പിക്കാൻ നോക്കണ്ട. നീ പറഞ്ഞ മനസ്സിലായോ?
2018 பெருவெள்ளத்தில்தான் மூணார் சைலண்ட் வேலி சாலை சேதமடைந்தது. வருடங்களுக்கு பின்புதான் பல்வேறு போராட்டங்களுக்கு முடிவில் தேவிகுளம் MLA பண்டிலிருந்து 6 கோடி ரூபாய் செலவு செய்து 19 கிலோமீட்டர் சாலையின் வேலிகள் முழுமை செய்தது. ஆனால் மாதங்கள் கடந்த நிலையில் ஏராளமான பகுதிகள் மீண்டும் சேதமடைந்தது. இது ஏராளமான எதிர்ப்புகளுக்கும் காரணமாக மாறியது. தொடர்ந்து அப்பகுதியில் வசிக்கக்கூடிய ரியாஸ் என்ற நபர் அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு சாலை சம்பந்தமான தகவல் கேட்டு தகவல் சேகரிக்கும் சட்டத்தின் அடிப்படையில் விண்ணப்பம் கொடுத்தார். இதைத் தொடர்ந்தான் கான்ட்ராக்டர் தொலைபேசியில் கொலை மிரட்டல் விடுத்துள்ளது.
അൺനോൺ കാൾ ആണ് വരുന്നത്. ആ കോൾ അറ്റൻഡ് ചെയ്ത് സംസാരിച്ചപ്പോഴാണ് ഇത് പിന്നെ ഈ സൈലന്റ് വാലി റോഡ് ഇട്ട കോൺട്രാക്ടർ ബിജു ആണെന്ന് മനസ്സിലാക്കാൻ കഴിഞ്ഞത്. അയാൾ വിളിച്ചിട്ട് എന്നെ ഫോണിലൂടെ ഭീഷണിയാണ് പെടുത്തിയത്. അതായത് 20ഓളം ഗുണ്ടാ കേസുകൾ ഉള്ളതും ഞാൻ.
கொலை மிரட்டலை மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரிக்கு ரியாஸ் புகார் கொடுத்துள்ளார். தொடர்ந்து சாலையோரத்தில் தோட்டப்பகுதியில் மிகப்பெரிய எதிர்ப்புகளும் எழுந்து வருகின்றன. சிபிஐயின் தலைமையில் கடந்த தினம் சாலையை சரி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ஒப்பந்தக்காரனுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடனும் சாலை முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. News bureau, Munnar.